திருச்சதகம் ஆனந்த பரவசம் திருச்சிற்றம்பலம் விச்சு கேடு பொய்காகாது என்று இங்கு எனை வைத்தாய் இச்சை காணார் எல்லாரும் வந்து உண்டாள் சேர்ந்தார் அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூர்யம் பிச்சை தேவா என் நான் பேசாயே பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் பூதலரால் உன்னடியான் என்று ஏசப்பட்டேன் இனி படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன்னடியேனே அடியேனல்லேன் நல்லேன் கொல்லோதான் என ஆட்கொண்டிலை கொல்லோ அடியாரானார் எல்லாரும் வந்து தாள் சேர்ந்தார் செடி சேர் உடலம் இது மாட்டேன் எங்கள் சிவலோகா கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே காணுமாறு காணேன் உன்னை அன்னால் கண்டேனும் பானே பேசி என் தன்னை படுத்ததென்ன பரஞ்சோதி ஆணே பெண்ணே ஆரமுதே செத்தே போயினேன் ஏன் நான் இல்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே மான் நேர் நோக்கி உமையாள் பங்கா அறியா மறையோனே தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பிழை பொறுக்கும் கோணே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமா நகர் போனார் போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான் அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்று அறியாதார் சிறவே செய்து வழிவந்து சிவனே நின் தாள் சேர்ந்தாரே தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாழ் இணையன்பு புக்காரடியார் புக்காரடியமே போந்தேன் யான் ஊராமிலை க குருட்டாமலை திங்கு உண்டாள் இணை அன்புக்கு நயலே மயல் கொண்டு அழுகேனே அழுகேன் நின்பால் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே பிணி தீர்த்து அருளி பழைய அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தி அதுவும் அரிதென்றால் திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்தொல்லை தாராய் பொய்தீர்மை யானே யானே என் நெஞ்சும் பொய்யன் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே திருச்சிற்றம்பலம்